வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் ஜீ தமிழ் சரிகமபாவில் இந்திரஜித்தின் புது அவதாரம் பற்றி பார்க்கவிருக்கிறோம். இதுவரை இந்திரஜித்துக்கு பாடல் பாட மட்டும்தான் தெரியும் என்று நினைத்திருந்தோம். இந்திரஜித்துக்கு மற்றையவர்களை இமிட்டேட் பண்ணி கலாய்க்கவும் தெரியும் என்று நிரூபித்திருக்கிறார். அதற்கு முதல் இப்போ தான் எங்களுடைய சேனலுக்கு முதல் முதல் வந்திருக்கிறீங்கண்டா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இதேவேளை இதுவரை தொடர்ந்து எமது யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அன்பு உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள் உரித்தாகட்டும். இனி வாங்கோ, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நேற்றைய தினம் இந்திரஜித்தால் ஜீ தமிழ் மேடையே சிரித்து சிரித்து மகிழ்ந்தது. அந்த அளவுக்கு ஒரே சிரிப்பலைதான். பாடல் பாட வந்த இந்திரஜித் மலேசியா அருளினியுடன் சேர்ந்து கிராமத்து சுற்றில் தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்றைக்கும் சண்டையே வந்ததில்லை என்ற பாடலை சிறப்பாக பாடி கலக்கினார்.
மரப்பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
பாடல் பாடி முடிந்த பின்னர் இந்திரஜித் தன்னை அடிக்கடி இமிட்டேட் பண்ணி கலாய்க்கிறான் என்று அருளினி மேடையிலே சொல்ல, அர்ச்சனா சும்மா விடுவாரா என்ன?
எப்போதுமே என்ன மாதிரியே மிமிக் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
எல்லோரையும் கலாய்க்கும்படி அர்ச்சனா சொல்ல,
பண்ணுங்க, யாருன்னு நாங்க கண்டுபிடிக்கிறோம்.
இந்திரஜித் முதலில் ஜெயபார்கவி எப்படி பாடுவார் என்று பாடி கலாய்க்கிறார்.
நாமல் தருகிறேன்.
அடுத்து வீரபாண்டியை கலாய்க்கிறார்.
அதே காவல் தன்னை தாண்டியே
நடுவர்கள் உள்ளிட்ட மேடையே கலகலவென சிரிக்கிறது.
சார், பாக்கெட்ல கை வைக்கிறது வரைக்கும்.
அடுத்து முகேஷை கலாய்க்கிறார்.
என்ன சொல்ல போறாய்?
அர்ச்சனாவின் சிரிப்பொலி அரங்கத்தையே கலகலப்பாக்குறது. யோசனை கலாய்க்கிறார்.
புது புது விடுகதை தொட தொட தொடர்கிறதே.
இந்த வேளையில் சுவேதா உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் கைதட்டி மகிழ்கிறார்.
இன்னும் என்னை என்ன செய்ய போ?
அடுத்து கீபோர்ட் பிளேயர் சதீஷை கலாய்க்கிறார்.
சதீஷ்.
அர்ச்சனாவும் சதீஷும் விழுந்து விழுந்து சிரிக்கிறார்கள். அடுத்து கோபிகாவின் கண் சிமிட்டலை கலாய்க்கிறார்.
தாயவள் தந்தராசாவே.
அடுத்து அருளினியை கலாய்க்க அருளினி இந்திரஜித்துக்கு மேடையிலே செல்லமாக அடிக்கிறார்.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் தாவணி போட்டு
அடுத்து ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கல்ல, அதையும் இறக்கிவிடு என்று அர்ச்சனா சொல்ல நடுவரான ஸ்ரீனிவாசை கலாய்க்கிறார். மேடையே உச்சக்கட்ட சிரிப்புக்கு சென்று விட்டது.
ஒரு கட்டத்தில் அர்ச்சனா மேடையில் துள்ளி குதிக்க ஆரம்பித்து விட்டார். தொடர்ந்து விபி சேரை கலாய்க்கிறார். விபி சேரும் பதிலுக்கு கலாய்த்து தள்ளுகிறார்.
ஓ, நீ தப்பா நினைச்சுக்கிட்ட. அது நீ பாடினதுக்காக நான் பண்ணது நினைச்சியா?
ஆமா சார்.
கொசு.
இதனிடையே மேடைக்கு ஓடி வந்த நம்ம விஜயலோசன் இந்திரஜித்தை பதிலுக்கு கலாய்த்து தள்ளுகிறார்.
ருக்குமணி ருக்குமணி அக்கம் பக்கம் காஞ்ச மாடு கொலுசு ரெண்டும் தேடுறேனே. கூ நல்லா போயிட்டாரு. குன்ன இருந்தா உம்மா கொடுத்துருப்பாரு.
விஜயலோசன் நடுவரான கார்த்திகை கலாய்க்க, விஜயலோசனை நிகழ்ச்சியின் டிஜே கலாய்க்க வேற லெவல்ல மேடையே சிரிப்பலையில் மூழ்கியது.
சூப்பர் டாப் டென் நீ சூப்பர்.
என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் ராகம் இது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்படி ஜீ தமிழில் நம்மவர்களான இந்திரஜித் மற்றும் விஜயலோசனின் இன்னொரு பக்கத்தை மக்கள் பார்க்க முடிந்தது. அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். அப்போதான் அடுத்தடுத்த வீடியோக்களை இடுகையிடுவதற்கு எங்களுக்கு உந்து சக்தியாக இருக்கும். தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.